அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். பிரிகின்ற தனது உயிர் துன்பமின்றி பிரிய அம்பினை பிடுங்குமாறு முனிச்சிறுவன் தயரதனிடம் மீண்டும் வேண்டுதல். பாடல் எண் 700. இறக்கும் உயிர் எவ்வலியும் இல்லாமல் இறக்கட்டும், பறக்கும் உயிர் துன்பமில்லா பறவையைப் போல் பறக்கட்டும், துறக்கின்ற உயிரை உடல் துயரும் இன்றி துறக்கட்டும், அறம் கொண்ட மன்னவனே அருளாயோ என்றனனி. இதுவே 700வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இறக்கும் உயிர் எவ்வலியும் இல்லாமல் இறக்கட்டும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தயரத மன்னனே, நீ எய்த அம்பினால் இறக்கும் நிலையை அடைந்திருக்கக்கூடிய என்னுடைய உயிரானது இப்போது மிகவும் துன்ப வேதனை அடைந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு துன்ப வேதனை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய உயிரானது எந்த ஒரு வேதனையும் இல்லாமல், எந்த ஒரு வலியுமே இல்லாமல் இறந்து போகட்டும். பறக்கும் உயிர் துன்பமில்லா பறவையைப் போல் பறக்கட்டும். என்னுடைய உடலை பிரிந்து வெளியேறக்கூடிய உயிரானது துன்பமில்லாத பறவை ஒன்று வானத்திலே சிறகடித்து பறப்பதைப் போல பறந்து செல்லட்டும். துறக்கின்ற உயிரை உடல் துயரும் இன்றி துறக்கட்டும். அவ்வாறு வெளியேறக்கூடிய உயிரை துறக்கப் போகின்ற என்னுடைய உடலும் கூட எந்த ஒரு துயரமும் இல்லாமல் அந்த உயிரை வெளியேற்றட்டும். அதற்கு உதவுவதற்காக அறம் கொண்ட மன்னவனே அருளாயோ என்றனனே. அறமே கொள்கையாக கொண்டிருக்கக்கூடிய மன்னவனாகிய தயரதனே, நீ அருள் புரிந்து எனக்கு உதவ மாட்டாயோ என்று அந்த முனிச்சிறுவன் தயரதனிடம் அன்போடு கேட்டான். இதுவே 700வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 701வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.